சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கொடுத்த காசை வச்சு இன்னும் எக்ஸ்ட்ரா காசை போட்டு நம்ம மீனாவுக்காக ரொம்பவே அழகாக ஒரு ஸ்கூட்டி வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இதை நினச்சி மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ பூஜையெல்லாம் போட்டுட்டு ஸ்கூட்டியே ஓட்ட சொல்லி மீனா கிட்ட சொல்கிறாங்க முத்து, என்னுடைய வளர்ச்சி எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் எனக்கு பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்களே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக பூஜையெல்லாம் போட்டு ரொம்பவே அமக்கலப்படுத்திட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து சிந்தாமணி பார்த்துட்டு நம்ம இவளை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பிளான் போடுறோம், அந்த பிளான் எல்லாமே முறியடிச்சிட்டு இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, இந்த சந்தோஷம் நிலைக்கவே கூடாது, இவளுக்கு கொடுக்க போற அடி பேரு இடியா இருக்கணும், அதுல இருந்து அவ வெளியே வரவே கூடாது, அந்த அளவுக்கு பெரிய அடியா கொடுக்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சிந்தாமணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டா அதை முத்து பார்த்துறாங்க. என்ன எங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்தை கெடுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமா ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்க போல, இந்த மாதிரி எல்லாம் எதிரிங்களை வந்து நம்ம பாட்டு கடிச்சு தள்ளிட்டு போயிட்டே நம்ம முன்னேறி போகணும், இதுலதான் சுவாரஸ்யமே இருக்கு, நான் உங்ககிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்கிறேன், முடிஞ்சா மீனாவை தடுத்து பாருங்கன்னு சொல்லி முத்து வந்து சிந்தாமணியை பயங்கர கோபப்படுத்துறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.